பிப்ரவரி 2025 19 அன்று மகரம் ராசிக்கான நன்மைகள். தொழில் பணம். தொழில் விரிவாக்கம் அல்லது புதிய முதலீடுகளில் லாபம் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் தீர்ந்து புதிய வருவாய் வாய்ப்புகள் வரும். பெரிய அளவில் எடுத்த முடிவுகள் நன்மை தரும். வேலை தொழில் வளர்ச்சி. புதிய பதவி உயர்வு அல்லது நல்ல பணியிட மாற்ற வாய்ப்பு. மேலதிகாரிகளிடம் பாராட்டு, ஊக்க ஊதியம் போன்ற விஷயங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில் முனைவோருக்கு வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குடும்ப உறவுகள். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும், உறவுகள் நல்ல நிலையில் இருக்கும். விவாகத்திற்கான பேச்சுகள் சிறப்பாக நடைபெறும். வீடு, வாகனம் வாங்க ஆர்வம் ஏற்படும். விருச்சிக ராசிக்கான நன்மைகள். பணவரவு சந்தோஷம். பழைய நிலுவை பணம் வரும், நிதி நிலைமை மேம்படும். வியாபாரத்தில் புதிய நபர்களின் ஆதரவு கிடைக்கும். செல்வாக்கு அதிகரித்து சமூகத்தில் உங்கள் மதிப்பு உயரும். உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் மேம்படும், நீண்ட நாளாய் இருந்த நோய்கள் குணமாகும். மனதிற்கு அமைதி கிடைக்கும், ஆற்றல் அதிகரிக்கும். யோகா, தியானம் செய்தால் மேலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். காதல் குடும்ப வாழ்வு. கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் ஏற்படும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நட்பு வட்டாரத்தில் நல்ல ஆதரவு கிடைக்கும். சிறப்பு பரிகாரம் பரிந்துரைகள். மகரம் ராசிக்காரர்கள் சனி பகவானுக்கு மாலை நேர பூஜை செய்யலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் தட்சிணாமூர்த்தி அல்லது குரு பகவானுக்கு வழிபாடு செய்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். பசுமை பண்டிகை உணவுகளை உட்கொண்டு பிறருக்கு உதவினால் பலன்கள் பல மடங்கு கிடைக்கும். இந்த நாளை நல்ல நாளாக பயன்படுத்திக் கொண்டு உங்கள் வளர்ச்சிக்கான பாதையை உருவாக்குங்கள்.